கோவையில் ஸ்பேஸ் ஒன் தன் விரிவாக்கத்தை மேம்படுத்தி அதிகரித்து வரும் பனிமிடத் தேவையை பூர்த்தி செய்கிறது கேரளாவை தலைமையகத்தை கொண்ட ஸ்பேஸ் ஒன் நிறுவனம் தென்னிந்தியாவின் முன்னணி கோவரங்கின் மற்றும் மேனேஜ்ட் ஆஃபீஸ் நிறுவனமாக திகழ்கிறது வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய வணிக நகரமான கோவையில் தனது புதிய மையத்தை தொடங்கி விரிவுபடுத்தியுள்ளது நகரின் மிக முக்கிய வர்த்தக சாலைகளில் தன்னுடைய மையத்தை நிறுவி உள்ள அமைத்துள்ள ஸ்பேஸ் ஒன் நிறுவனங்கள் எளிமையான அணுகுமுறையை பெறுவதற்கு உதவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது ஸ்பேஸ் ஒன் தகவல் தொழில்நுட்பம் பிபிஓ மெடிக்கல் கோடிங் மீடியா ஃபின்டெக் உள்ளிட்ட பல்வேறு வேகமாக வளர்ந்து வரும் துறைகளுக்கான நிறுவனங்களுக்கு முழுமையான முன்னூற்றி அறுபது டிகிரி பனிமிட வசதிகளை வழங்குகிறது இது தற்போது கோயமுத்திரில் தொடங்கியுள்ள புதிய மையத்தில் முழுமையாக மேலாண்மை செய்யப்பட்ட சியூட்கள் தனிப்பட்ட கேபன்கள் மற்றும் நிறுவன தேவைகளுக்கு ஏற்ப விரிவாக்கக்கூடிய என்டர்பிரைஸ் தளங்கள் ஆகியவை அவினாசி ரோடு காமராஜ் ரோடு போன்ற முக்கிய வர்த்தக பகுதிகளில் அமைந்துள்ளன ஒரு இருக்கை முதல் ஆயிரம் இருக்கைகள் வரை தொடங்கும் இப்பணிமிடங்களில் அதிவேக வைஃபை இருபத்தி நான்கு பா செவன் பாதுகாப்பான ஆணுகள் என்டர்பிரைஸ் தரம் கொண்ட மீட்டிங்ஸ் ரூம்கள் ஹவுஸ் கீப்பிங் மற்றும் கஃபே வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது நவீன வடிவமைப்புகள் உடல் நலனை கருத்தில் கொண்ட திறம்பட செயல்பட உதவும் முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன ஸ்டார் அப்கள் நிறுவனங்கள் ஐடி நிறுவனங்கள் உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள் அதிக செயல்பாட்டை காணும் நிலையில் நெகிழ்வான மற்றும் முழுமையாக சேவை செய்யப்பட்ட பணிமிடங்களுக்கான தேவையும் வேகமாக உயர்ந்து வருகிறது அவினாசி ரோடு போன்ற வளர்ச்சியடைந்த மக்கள் நடமாட்டம் அதிகமான சாலைகளில் தனது புதிய மையத்தை அமைப்பதன் மூலம் கோயம்புத்தூரின் வேகமான வர்த்தக விரிவாக்கத்துக்கும் உருவாகி வரும் தொழில் முனைவோர் சூழலுக்கும் ஸ்பேஸ் ஒன் தன்னை இணைத்துக் கொள்கிறது குறிப்பாக எஸ்எம்இ குழுக்கள் மற்றும் என்டர்பிரைஸ் செய்முறை அலுவலக குழுக்கள் தங்கள் இருப்பை திறம்படவும் விரைவாக உருவாக்க உதவும் அளவுக்குள் மாறக்கூடிய பணிமிடங்களை வழங்குவதே நிறுவனத்தின் நோக்கமாகும் ஜேம்ஸ் தோமஸ் மற்றும் சிஜோஸ் ஜோஸ் ஆகியோரால் இணைந்து நிறுவப்பட்ட ஸ்பேஸ் ஒன் முக்கிய சந்தைகளில் உயர்தர தொழில்நுட்பம் சார்ந்த பணிவிடங்களை அனைவருக்கும் அணுகக்கூடியதாக மாற்றும் கனவைக் கொண்டுள்ளது வளர்ச்சியை நோக்கி செயல்படும் நிறுவனங்களுக்கு மாற்றத்திற்கேற்ப தழுவக்கூடிய ஆஃபீஸ் மாடல்கள் வலுவான சமூக வலை அமைப்புகள் மற்றும் நவீன முக்கிய இடங்களில் அமைந்த சூழல்களை வழங்குவதே இவர்களின் நோக்கமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது